மௌத்து எங்க வரும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. மௌத்து எப்படி வரும் தெரியாது. தூபா சுபசோபனம் உண்டாகட்டும் யாருக்கு? யாருடைய மௌத்து அல்லாஹ் விரும்பிய நிலையில வந்து விட்டதோ அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். சுஜூதுல மௌத்து, குர்ஆன் ஓதிக்கொண்டு மௌத்து, ஹலாலான சம்பாத்தியம் செஞ்சு கொண்டு ஒருத்தர் மௌத்தாகிறாரு. நீங்க தொழில் செய்றீங்க, ஞாபகம், இது மார்க்கம், இது ஹதீஸ். நீங்க தொழில் செய்ய வந்திருக்கிறீங்க, நீங்க யாவா தொழில் ஹலாலான வருமானம் தேடி வந்திருக்கிறீங்க. இந்த நிலையில உங்களுக்கு மௌத்து வந்தா நீங்க ஷஹீத், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹலாலான உணவை தேடி வந்த நிலையில மௌத்து வந்தா ஷஹாதத்து. யுத்தத்துக்கு போற மக்களை விடவும் ஹலாலான உணவை தேடி போற மக்களை குர்ஆன் முதன்மைப்படுத்தி இருக்கிறது. சுத்த முஸம்மில்ல. وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله. குர்ஆன் முதன்மைப்படுத்தியிருக்கிறது. ஹலாலான உணவை தேடி போன நிலையில மௌத்து வந்தா ஷஹாதத்து. நல்ல மௌத் அல்லாஹ்ட்ட கேளுங்கோ, நிச்சயமாக மௌத்தாகுவோம். ஆனா எங்க மௌத்து வரும் தெரியாது, எப்படி மௌத்து வரும் தெரியாது. வேற என்ன, எப்ப மௌத்து வரும், எப்படி மௌத்து வரும், எங்க மௌத்து வரும் தெரியாது. நான் என் வாழ்க்கையில் ஒரு ஜனாதா தொழுவிச்சிருக்கிறேன். ஒரு ரமலான்ல ரா ஒன்னரை மணிக்கு மாளிகாவத்த மையவாடி கிரவுண்ட் ஒரு ஜனாதா தொழுவிச்சு, ஜனாதால பங்கெடுத்த, தொழுவிக்கல்ல. நான் முதல் சஃபில் இருந்தேன். என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஒரு ஜனாசா வைக்கப்பட்டிருக்குது. ஜனாசாவுடைய முன் சஃப்புல மூணு பேர் நிக்கிறாங்க போலினுக்கு. ஜனாசாவுடைய வாப்பா, ரெண்டாவது ஜனாசாவுடைய வாப்பட வாப்பா, மூணாவது ஜனாசாவுடைய வாப்பட வாப்பட வாப்பா. பூட்டன் பாட்டன் வாப்பா மையத்து. பிறக்கிறதுக்குத்தான் தர்த்தீப் இருக்குது, போறதுக்கு தர்த்தீப் இல்லை. வாரத்துக்கு தான் வாப்பக்கு பிறகு மகன், ஆனா வாப்பக்கு பிறகு தான் மகன் மௌத்தாகணும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு பிற்கால வாழ்க்கையை படிங்கோ, எப்படி ஒரு குடும்ப தலைவனாக. நான் கேட்கிறேன் கேள்வி, புகாரி ஷரீஃபில் கூடிய ஹதீஸ் இது. நான் யாரையும் குறை சொல்ற நோக்கத்தில் சொல்லல, தயவு செஞ்சு சொல்றேன், சமூகத்தில் ஒற்றுமை காட்டி சொல்றேன். எந்த ஒரு கிதாபையும் நாங்க பெறற்றது இல்லை வாழ்க்கைக்காக வேண்டி. எங்களோட லைஃப்ல கிதாபுகள் பெறற்றல் எதுக்காக வேண்டி சொல்லுங்களேன்? வாழ்க்கைக்காக வேண்டி பெறற்ற இல்லை, இன்னமொத்தருக்கு பதில் சொல்லத்தான் பெறற்றது. புகாரிய இதுவரைக்கும் நாங்க பெரட்ட இல்ல வாழ்றதுக்காக வேண்டி. திருமிதிய இதுவரைக்கும் நாங்க பெரட்ட இல்ல வாழ்றதுக்காக வேண்டி. ஒரு மையத்தூட்ல சண்டை வந்தா அதுக்கு பதில் சொல்ல புகாரிய பிரட்டிப்போம். நாங்க எல்லாரும் செஞ்ச மிஸ்டேக் இது.
புகாரி ஷரீப் எழுதப்பட்டது உங்களோட ஃபத்வா சொல்றதுக்கல்ல. புகாரி ஷரீப் எழுதப்பட்டது வாழ்க்கைக்காக வேண்டி. குர்ஆன் இறக்கப்பட்டது வாழ்க்கைக்காக வேண்டி. ஹுதல் லின்னாஸ், ஹுதல் லின்னாஸ். தயவு செஞ்சு சொல்றேன், கூகுள்ல பைத்து யாரும் சர்ச் பண்ண வானம் இன்னொருத்தருக்கு பதில் சொல்றதுக்கு. ஒரு ஆள்ட பயான கேட்க வானம், அந்த ஆள்ட பயான்ல என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பாக்குறதுக்கு. ஒரு ஆள்ட பேச்ச கேட்க வானம், அவர் எங்க மிஸ்டேக் உண்டாருன்னு பாக்குறதுக்கு. இன்னைக்கு எங்கட ஹேபிட் அதுதான், எங்கட ஹேபிட். சுப்ஹானல்லாஹ், சில சந்தர்ப்பங்கள்ல நான் யாருடைய இதுக்கும் கொமெண்ட்ஸ் எழுதுறது இல்ல, ஆனா கொமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பேன். இந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கக்குள்ள விளங்கு, சுப்ஹானல்லாஹ், எங்கட சமூகம் இந்த அளவுக்கு ஒரு தாழ்ந்த மனப்பான்மையுள்ள சமூகமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த கூட்டத்தை விட்டு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானா. மக்களுடைய நலவுகளை பார்ப்போம், மக்களுடைய நலவுகளை பார்ப்போம். ஏண்ட கண்ணுக்கு, இந்த கண்ணுக்கு, இந்த காதுக்கு மத்தவண்ட கெடுதிகள் தான் கேட்குது, மத்த மத்தவண்ட கெடுதிகள் தான் கண்ணுக்கு தென்படுதுண்டா என்ன தெரியுமா அடையாளம்? நான் ஒரு நோயாளி. வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. மத்தவண்ட குறை தென்படுதா என்ன அர்த்தம் சொல்லுங்களேன்? நான் நோயாளி. உங்களோட நோனா